திரைப்படத்தில் உங்களுக்கு முதல் முதலாக உங்களுக்கு அழைத்து வாய்ப்பு தந்தது யார்?
எனக்கு ஒரு பெரிய பிரேக் ஓப்பனிங் கொடுத்தது வந்து மெல்லிசை மன்னர் போற்றுதலுக்கும் வணக்கத்திற்கும் உரிய MS Viswanathan ஐயா அவர்கள். அவருடைய இசையமைப்பில் வந்த இயக்குனர் கே சங்கர் அவர்கள் டைரக்ஷனில் மிருதங்க சக்கரவர்த்திங்கிற படத்தில் இளைய திலகம் பிரபு அவர்களுக்கு பாடக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிடைச்சிது.
ஏண்ணே?
புலவர் புலமை பித்தன் அவங்களுடைய பாட்டு அபிநய சுந்தரி ஆடுகிறாள் அந்த பாட்டு வந்து எனக்கு திரைப்படத்தில் கிடைச்ச ஃபர்ஸ்ட் முதல் பாட்டுன்னே சொல்லலாம்.
ஃபர்ஸ்ட் பிரேக். பிரேக்குன்னு கூறலாம்.
ஏன்னா முதல்ல வந்து என்ன ஜனங்களுக்கு அறிமுகப்படுத்திய பாட்டு அது.
கண்டிப்பாக
அபிநய சுந்தரி ஆடுகிறாள், என் ஆசை கனவை ஊதுகிறாள், விழிகளில் கடிதம் தீட்டுகிறாள், இன்ப வீணையில் சுதி மூட்டுகிறாள்.